நான் வர்ற வழியில் பார்த்துட்டு வர்றேன், இவ்வளோ நாளாக குண்டும் குழியுமாக இருந்த சாலை இப்போ மேடும் குழியுமாக இருக்குது. அதாவது போட்டு அப்பி அந்த குழியெல்லாம் தாரை போட்டு அப்பி டெம்பரவரியாக பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
எதுக்குன்னு பார்த்தா அங்கே ஏதோ ஒரு கூட்டம் நடக்க போகுது, சாதனை கூட்டம். சாதனை கூட்டம் நடக்கும்போது எவனாவது டேய் என்னடா பள்ளம்னு கேட்டுறக்கூடாதுன்னு பேட்ச் ஒர்க் பண்ணிட்டு இப்படி தான் இருக்குதே தவிர சாதனை அல்ல வேதனை அதிகம் அப்படின்னு பட்டிமன்றமே நடத்தலாம் போல. அது கலைஞர் தொலைக்காட்சியா அல்லது இந்த சேனலான்ற அளவுக்கு போயிடுச்சு. நேஷனல் சேனலை திமுகவுடைய சேனலாக மாற்றிய பெருமையெல்லாம் அந்த ஊடகத்துடைய எடிட்டர்களை சாரும். அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. முதல் கையெழுத்து நீட்டு ஒழிப்பு தான் இவங்க போலி வாக்குறுதி கொடுத்து வந்தாங்க. எப்படிங்க பண்ணுவீங்கன்னா அந்த ரகசியம் எங்களுக்கு மட்டுமே தெரியும். இப்படியே 2-3 வருஷம் ஓட்டினோன்னே என்ன ரகசியம்னா எல்லாரும் நீட்டுக்கு எதிராக போராடணும், அதான் ரகசியம். ஒரு படத்தில் செந்தில் சொல்லுவா, மலையை தூக்குவேன், இந்த மலையை நான் தூக்குவேன் அப்படின்னு பந்தயம் கட்டுவாங்க. யாராவது தூக்கி மலையை என் தோளில் வைங்க நான் தூக்குறேன்னு. இப்போது உள்ள சூழ்நிலையில் நீட்டு தேர்வை ரத்து செய்ய முடியாது, அதுக்கு விலக்கும் கோர முடியாதுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஒன்றும் தேவையில்ல, நீங்கள் அந்த துறை செயலாளரில் உட்கார வச்சிருந்தீங்க, அவங்கள கூப்பிட்டு என்னங்க பண்ண முடியும் சார்? ஒன்றும் பண்ண முடியாது சார், உச்சநீதிமன்றம் உத்தரவு, இதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது. வேற ஒரு ஆட்சி வந்து அந்த ஆட்சியில் சட்ட தீர்மானம் கொண்டு வந்து சட்டம் கொண்டு வந்து அந்த சட்டம் 2 அவையிலையும் நிறைவேறினா உங்களுக்கு மட்டும் விலக்குன்னு அப்போ கூட மற்ற மாநிலங்கள் ஒத்துக்கணும். பால் விலையை குறைச்சிங்க. இப்போ பார்த்தா 12 ரூபா வரைக்கும் ஏற்றி இன்றைக்கி எங்கேயோ இருக்குது. தனியார் பால் நிறுவனங்கள் பால் விலையை ஏற்றுறத இன்னை வரைக்கும் உங்களால் கட்டுப்படுத்த முடியல. இலவச பேருந்து முன்னையாவது 4 பஸ்ஸு ஓடி இருந்தது, ஏதோ போயிட்டு வந்திருந்தோம். இலவச பேருந்துன்னொன்னா ஒரு பஸ்ஸு வந்தாலும் பெரிய விஷயமா இருக்குது. அதுக்கு தேவையில்லை எங்களுக்கு சாதா பஸ்ஸை நாங்கள் டிக்கெட் எடுத்துக்கிறோம், நீ பஸ்ஸை வழக்கமாக விடுற மாதிரி விடுன்ற அளவுக்கு பொதுமக்கள்.
வள்ளுவம் வலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா சார்? 5ஆம் ஆண்டு துவக்க நாள் வந்து நேற்று தொடங்கியிருக்கு. கருணாநிதியோட சமாதிக்கு போயிட்டு முதல்வர் தன்னுடைய துவக்க நாளை துவங்கியிருக்காரு. அது மட்டுமே இல்லை, அது ரிட்டர்ன் வரப்போ பேருந்துல மக்களோடு மக்களா வந்திருக்காரு. எப்படி பாக்குறீங்க இதெல்லாம்?
4 ஆண்டு முடிந்த சாதனைலாம் சொல்ல மாட்டீங்களா? 5ஆம் ஆண்டு துவக்கம் தான் சொல்லுவீங்க. அவங்களே ஏதோ ஒரு ஸ்லோகன் வச்சுருக்காங்களா, என்னது 4 ஆண்டு சாதனை ஏதோ ஒரு சொல்லியிருக்காங்க. சரி, ரைட்டு. வழக்கமான 4 ஆண்டுகளும் ஃபோட்டோ ஷூட் நடத்துவார்கள் அப்படின்றதுக்கு உதாரணம் 5ஆம் ஆண்டு தொடக்கத்திலும் அந்த ஒரு ஃபோட்டோ ஷூட்டை நடத்தியிருக்காரு. பஸ்ஸில் ஏறிட்டு என்ன கேட்டிருப்பாருன்னு தெரியல. பேருந்துகள் சுகமாக இருக்கிறதா, பயணம் எப்படி இருக்குது, கண்டக்டர்கிட்ட கொஞ்ச நேரம் பேசுகிறாரு, அவர் கூட ஃபோட்டோ எடுத்துக்கிறாரு. இது எல்லாமே வந்து நீங்கள் பொதுமக்கள்கிட்ட இருக்கிற அந்த கோபத்தை குறைக்குமான்னு பார்த்தா குறைக்காது. இன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் இவர்கள் இந்த கூட்டங்கள்லாம் வெற்றி கூட்டங்கள்லாம் போடலான்னு சொல்லிட்டு முடிவெடுத்து நான் வர்ற வழியில் பார்த்துட்டு வர்றேன். இவ்வளோ நாளாக குண்டும் குழியுமாக இருந்த சாலை இப்போ மேடும் இது குழியுமாக இருக்குது. அதாவது போட்டு அப்பி அந்த குழியெல்லாம் தாரை போட்டு அப்பி டெம்பரவரியாக பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
பேட்ச் ஒர்க் பண்ணியிருக்காங்க.
எதுக்குன்னு பார்த்தா அங்கே ஏதோ ஒரு கூட்டம் நடக்க போகுது, சாதனை கூட்டம்.
ம்.
சாதனை கூட்டம் நடக்கும்போது எவனாவது டேய் என்னடா பள்ளம்னு கேட்டுறக்கூடாதுன்னு பேட்ச் ஒர்க் பண்ணிவிட்டு இப்படி தான் இருக்குதே தவிர சாதனை அல்ல வேதனை அதிகம் அப்படின்ற பட்டிமன்றமே நடத்தலாம் போல, சாதனையா வேதனையான்னு. இதுக்கு நடுவில் 4 ஆண்டு நிறைவை ஒட்டி ஒரு ஊடக முதலாளிகள், ஊடக எடிட்டர்கள் இவர்கள் அடங்கிய ஒரு கூட்டத்தை நடத்தியிருக்காரு.
ம்.
அதில் பெரும்பாலானோருக்கு அழைப்பு இல்லை.
ம்.
அதாவது நீங்கள் ஊடகம்னு நடத்திட்டா எல்லாரையும் கூப்பிடணும், விமர்சனம் வைக்கிறவங்களையும் கூப்பிடணும்.
ம்.
அதான முறை.
ம்.
விமர்சனம் வைக்கிறவர்கள், மூத்த செய்தியாளர்கள், இவங்க யாரையும் கூப்பிடல. ஊடக முதலாளிகள், ஊடகத்தை தலைமை தாங்கி இவர்களுக்காக வருடம் முழுவதும் உழைத்து கொண்டிருக்கின்ற அந்த எடிட்டர்கள், விமர்சிக்கப்படுகின்ற அந்த எடிட்டர்கள், இவங்களை கூப்பிட்டு தான் அந்த கூட்டம் நடத்தியிருக்காரு.
ம்.
அதுலேயும் அவர் என்ன பேசியிருக்காருன்னா, நீங்கள் வந்து எல்லாம் அரசுடைய இதெல்லாம் போடுறீங்க, இருந்தாலும் கொஞ்சம் இது விமர்சனம் தூக்கலாக இருக்குது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
ம்.
இங்கே எல்லா ஊடகத்துக்கும் என்ன பிரச்சனை? இப்போ Jaya TV, News J, Janam TV, இந்த 3 தவிர தாண்டி பார்த்தா மற்ற எல்லாருமே எனக்கு என்னன்னு அது கலைஞர் தொலைக்காட்சியா அல்லது இந்த சேனலான்ற அளவுக்கு போயிடுச்சு. நேஷ்னல் சேனலை திமுகவுடைய சேனலாக மாற்றிய பெருமையெல்லாம் அந்த ஊடகத்துடைய எடிட்டர்களை சாரும். அந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கு. அப்போ அந்த மாதிரி இருக்கிறவங்க இவங்கள தான் கூப்பிட்ருக்காங்க. பொதுவாக விமர்சனம் பண்ணுற பத்திரிகையாளர்களை அழைக்கவில்லை. அப்போ இவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி நீங்கள் உங்களுடைய விமர்சனம் தூக்கலாக இருக்குது. இங்கே விமர்சனமே என்னென்னா, ஊடகங்கள் முழுவதும், அது குறிப்பாக மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் முழுவதும் இந்த அரசுடைய ஊடகங்களாக மாறி போச்சுன்றது தான். அதுவே கூட இவருக்கு பொறுக்கலை. இன்னும் நீங்கள் இதை பற்றி மட்டுமே பேசணும், வேறு எதுவுமே பேசக்கூடாது. ஒரு கொலை கொள்ளை ஏதாவது நடந்தால் கூட அதையும் பேசக்கூடாது. நைட்டு டிபேட் எப்படி நடத்துகிறீங்களோ அதே மாதிரி பகல்லையும் செய்திகளை பண்ணுங்க அப்படின்னு முதலமைச்சர் கோரிக்கை வச்சிருக்காரு. இது இல்லாமல் அனைத்து துறை செயலர்களையும் கூப்பிட்டு அவர்களை வச்சு ஒரு காட்சி போட்டு எங்கள் துறையில் இந்த சாதனைகள் அப்படின்னு எல்லா செயலர்களையும் கூப்பிட்டு வச்சு படம் காமிச்சிருக்காங்க. இதை பார்த்துட்டு சில ஊடக முதலாளிகள், எடிட்டர்கள், ஐயோ எங்களுக்கு இது தெரியாமல் போச்சே, இவ்வளோ சாதனை பண்ணியிருக்கீங்களா, இதெல்லாம் நீங்கள் ஏன் எங்கள்கிட்ட சொல்ல, நாங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா தட்டியிருப்போம்ல, இனிமேல் நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்ற அளவுக்கு அந்த கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. பொதுவாக ஆளுகின்ற அரசு இது போன்ற ஊடக முதலாளிகள், ஊடக ஆசிரியர்கள் இவங்கெல்லாம் வச்சு கூட்டம் போடுறதுன்றது ஏற்புடையதான விஷயம் அல்ல. ஏன்னா ஏற்கனவே உங்கள்கிட்ட அனைத்து அதிகாரங்களும் இருக்குது, அரசு கேபிள் இருக்குது, எல்லாமே இருக்குது, அரசு விளம்பரம் துறை இருக்குது. இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்களும் கூட்டம் போட்டிங்கன்னா நாளைக்கு கொஞ்சம் நஞ்சம் மக்கள் பிரச்சனையும் இவங்க பேச மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி இவர்கள் மேலே விமர்சனமே இதுதான்.
ம்.
இதையும் நீங்கள் பண்ணீங்கன்னா நடக்காதுன்றது தான். ரெண்டாவது, எதிர்கட்சிகளுக்கான குரல் வலை ரசிக்கப்படும். அவர்கள் சொல்கிற எந்த செய்தியும் ஏறாது. அப்படி இப்போ ஏறதில்லை, அது ஏறாதுன்றது தான். எதிர்கட்சி தலைவராக இருந்து இவர் 2016 கூட்டம் கூட்டியிருக்காரு, அது ஓகே, அந்த மாதிரி கூட்டங்கள் ஓகே. இப்போ எடப்பாடி பழனிசாமி அனைத்து பத்திரிகையாளர் கூப்பிட்டு நீங்கள் மக்கள் பிரச்சனையை சொல்லுங்கள், எதிர்கட்சிகளுடைய வாய்ஸை நீங்கள் எதிரொலிங்க, தேர்தலில் பொதுவாக இயங்குங்க, அப்படி இயங்குனா நல்லா இருக்கும்னு சொல்கிறது வேற. ஆளுகின்ற கட்சியுடைய முதல்வரே இந்த மாதிரி கூப்பிட்டு பண்ணுறது, அவர்களை கூப்பிட்டு கூட்டம் இது ஒரு கெட் டுகெதர் நடத்துறதுன்றது மேலும் இந்த இருக்கிற அந்த ஊடகங்களை அரசு சார்பாக மாற்றும் அப்படின்றது தான் மோசமான ஒரு முன்னுதாரணமாக நடந்திருக்கு. சரி, இவர்கள் ஆட்சி 4 ஆண்டு கால ஆட்சி என்ன சாதனை அப்படின்னு பார்த்தா, வந்த புதுசில் பால் விலை 2 ரூபா இறக்குனாங்க, மகளிருக்கான இலவச பேருந்து, இந்த மாதிரி ஒரு 4-5 கையெழுத்து போட்டார். முதல் கையெழுத்து நீட்டுக்கு எதிரான கையெழுத்துனாரு. அப்போவே எல்லாருக்கும் தெரியும் நீட்டை இவங்களால எதுவுமே பண்ண முடியாதுன்னு. ஏன்னா எல்லா மாநிலங்களும் ஏற்றுக்கிட்ட ஒரு மத்திய அரசுடைய சட்டம். உச்சநீதிமன்றம் போய் உச்சநீதிமன்றமும் இல்லை கரெக்டு தான் சொன்ன ஒரு விஷயம். அதில் நீங்கள் வந்து என்ன பண்ணிட முடியும்? முதல் கையெழுத்து நீட்டு ஒழிப்பு தான் இவங்க போலி வாக்குறுதி கொடுத்து வந்தாங்க. எப்படிங்க பண்ணுவீங்கன்னா அந்த ரகசியம் எங்களுக்கு மட்டுமே தெரியும். இப்படியே 2-3 வருஷம் ஓட்டினோடனே என்ன ரகசியம்னா எல்லாரும் நீட்டுக்கு எதிராக போராடணும், அதான் ரகசியம். ஒரு படத்தில் செந்தில் சொல்லுவாப்புல, மலையை தூக்குவேன், இந்த மலையை நான் தூக்குவேன் அப்படின்னு பந்தயம் கட்டுவாங்க. எல்லாம் 100 ரூபா 100 ரூபா பந்தயம் கட்டிட்டு மலையை தூக்குவாங்க. செந்திலும் அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு போயிடுவாப்புல. எல்லாம் பொண்ணு கொடுக்குற மாமனார் ஆர் சுந்தரராஜன், சரி பையன் ஏதோ பண்ணுறான் போல அப்படின்னு பெரிய அளவில் அமௌண்ட்டு வசூலிச்சிருவாப்புல. நேராக போயிட்டு அப்படி முட்டிக்கால் போட்டு உக்காந்து, என்னடா மலையை தூக்கணும் இப்போ சொல்கிற தூக்குவேன் அப்படின்ட்டு முட்டிக்கால் போட்டு இப்படி உட்காருவாப்புல. யாராவது தூக்கி மலையை என் தோளில் வைங்க நான் தூக்குறேன்னு. என்னது மலையை தூக்கி தோளில் வைங்கப்பா, நான் எப்படி தூக்குறேன் பாரு அப்படின்னு. அந்த மாதிரி நான் நீட்டை வந்து ஒழிச்சிருவோம். எப்படி ஒழிப்பீங்க? அது ரகசியங்க. அந்த ரகசியம் எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். 3 வருஷம் கழிச்சு என்ன ரகசியம்னு கேட்டால் எல்லாரும் அதுக்கு எதிராக போராடணும், அதுதான் அதோடைய ரகசியம்.
சார், இப்போ சமீபத்தில் வந்து மாசு அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து எங்களோட கூட நின்று போராடணும் நீட்டு ஒழிக்கிறதுக்காக அப்படின்னு சொல்லியிருக்காரு.
இது ஒரு வகையான புது உருட்டு.
3-4 வருஷமாக உருட்டவே இல்லை. நீட்டாக அப்படி அதிகபட்சமாக தங்கச்சி இறந்துட்டாங்க, அது இறந்துட்டாங்க, இப்படியே அந்த பசங்களை இன்னும் கொஞ்சம் பயமுறுத்துகிற வேலையும். நீட்டுக்கு உண்மையிலேயே நீட்டை வந்து இப்போது உள்ள சூழ்நிலையில் நீட்டு தேர்வை ரத்து செய்ய முடியாது, அதுக்கு விலக்கும் கோர முடியாதுன்றது எல்லாருக்கும் தெரியும். ஒன்றும் தேவையில்ல, நீங்கள் அந்த துறை செயலாளரில் உட்கார வச்சுருந்தீங்களா, அவங்கள கூப்பிட்டு என்னங்க பண்ண முடியும் சார்? ஒன்றும் பண்ண முடியாது சார், உச்சநீதிமன்றம் உத்தரவு, இதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது. வேற ஒரு ஆட்சி வந்து அந்த ஆட்சியில் சட்ட தீர்மானம் கொண்டு வந்து சட்டம் கொண்டு வந்து அந்த சட்டம் 2 அவையிலே நிறைவேறினா உங்களுக்கு மட்டும் விலக்குன்னு அப்போ கூட மற்ற மாநிலங்கள் ஒத்துக்கணும்.
ம்.
இதில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது சார் எல்லாம். இந்த மறுபடியும் ஒருத்தர் கோர்ட்டு போனோன்னா சுப்ரீம் கோர்ட்டு மறுபடியும் இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லும்.
ம்.
அதனால் கஷ்டம் சார்னு எல்லா குழந்தைகளுக்கும் தெரியும். இந்த போய் கலந்துக்கிட்டாங்க இந்த பத்திரிகையாளர், ஐயோ இவ்வளோ சாதனையா எனக்கு சொல்லவே இல்லையே அப்படின்னு சொன்ன அந்த பத்திரிகையாளருக்கும் தெரியும்.
ம்.
அப்போ இதை வச்சுக்கிட்டு 4 வருஷம் உருட்டுறாங்க. நீட் தேர்வு இருக்குன்றது தெரிந்து நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அவர்களை தயார்படுத்துறதுக்கான வேலை பண்ணியிருக்கணும்.
சார், குறைஞ்சபட்சம் அந்த தட்டுப்பாடுகளையாவது கொஞ்சம் நெறிமுறைப்படுத்தியிருக்கலாமோன்றதெல்லாம் பல தலைவர்கள் பேசுறாங்க.
அது ஒன்று. ரெண்டாவது, நீட் தேர்வுக்கான பயிற்சியை மாணவர்களுக்கு மாவட்டத்துக்கு 2 பயிற்சி மையம் தொடங்கியிருக்கலாம். அரசாங்க செலவுலேயே இலவச பயிற்சி கொடுத்துருக்கலாம், விழிப்புணர்வு கொடுத்துருக்கலாம். நீட் தேர்வுன்றது நீங்கள் வாழ்க்கையில் குறிப்பிட்ட வருஷங்கள் நீங்கள் எத்தனை முறை வேணாலும் எழுதலாம். அதனால் ஒரு தடவை உங்களுக்கு ஃபெயில் ஆகிடுச்சுன்னா அதை பயிற்சியாக எடுத்துக்கிட்டு முயற்சி எடுங்க. தொடர்ந்து நீங்கள் முயற்சி எடுத்தீங்கன்னா நீங்கள் ஆகலாம். எந்த வயசில் வேணாலும் நீங்கள் நீட் தேர்வில் ஜெயிச்சு நல்லா கட்டாப் எடுத்தீங்கன்னா அரசு மருத்துவக் கல்லூரி எங்கேயோ சேரலாம். அதுக்கு தற்கொலை தீர்வு இல்லை அப்படிலாம் பேசலாம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, ஐயோ நீட் தேர்வு பார்த்தீங்களா எத்தனை உயிர்கள் பலியாகி இருக்கிறது அப்படின்னு அந்த மாணவர்களை வச்சுக்கிட்டு அதையும் அரசியலாக்குற வேலை பண்ணுறாங்க.
அதிமுக ஆட்சியில விட திமுக ஆட்சியில தான் நீட்டுக்கு அதிகமான மாணவர்கள் இறந்திருக்காங்க.
அதுக்கு ஏன்னா இந்த மாதிரி பண்ணுற விஷயங்கள் என்ன ஆகும்னா, அந்த குழந்தைகளுக்கு 17 வயசுலலாம் என்ன நாலேஜ் இருக்கும்? தேர்தல் தோல்வினா ஐயோ நீட்டு மறுபடியும் நம்ம அம்மா அப்பா இது பண்ணுவாங்களா அப்படின்ட்டு உடனே தற்கொலை. அப்போ உடனே நீங்கள் 1 லட்சம் 2 லட்சம் கொடுக்குறீங்கள, சரி அந்த பணமாவது அம்மா அப்பாவுக்கு போட்டோம், நான் வாழ்க்கையில் யாருக்கும் பயனில்லை, நீட் தேர்வு என்னால் ஜெயிக்க முடியல, இதை எப்படியாவது போட்டோம் அப்படின்ற மாதிரி முடிவுலாம் எடுக்கிறதுலாம் இருக்குது.
ஓ. ம்.
அப்போது நீங்கள் நீட் தேர்வுக்கு முன்னாடி, நீட் தேர்வு உடனே உடனே அதுக்கப்புறம் இந்த மாதிரி அவர்கள் தயார் பண்ணுறது, உளவியல் ரீதியாக தயார் பண்ணுறது, இலவச பயிற்சி மையம் வச்சிங்கன்னா ஏழை குழந்தைகள் அதில் படிப்பாங்க. இதுலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீட் தேர்வுக்கான ஒரு நல்ல ஒரு சொல்யூஷன் கொண்டு வந்தது ஏடிஎம்கே கவர்மெண்ட்டு தான்.
ம். உள் 7 விழுக்காடு.
நீட் தேர்வுக்கு முன்னாடிலாம் கட் ஆஃபில் வர்றவங்களை தாண்டி அரசு பள்ளி மாணவர்கள் பெரும்பாலும் ஒரு 30 பேர் அப்படி தான் இதில் சேர முடியும்.
ம்.
ஆனால் 7.5% கொண்டு வந்தோம்னா இன்றைக்கி 300லேருந்து 400 பசங்க வரைக்கும் நீட்டில் சேர்றாங்க.
ம்.
இன்னொன்று நீட்னால என்னென்னா, யார் நீட்டு, நீ ஏழை பணக்காரன் கணக்கு இல்லை, நீட்டில் எழுதி நீ ஒரு 600 கிட்ட கட் ஆஃப் எடுத்துட்டேன்னா உனக்கு கவர்மெண்ட்டில் காலேஜில் எளிதாக சீட்டு கிடச்சிடும். அந்த மாதிரி ரொம்ப பேர் வாங்கியிருக்காங்க.
ம்.
அப்போது இது வந்து போட்டித் தேர்வு அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கிட்டு அதற்கு மாணவர்களை தயார்படுத்தலாம். மாணவர்கள் ரெடி, ஆனால் இவர்கள் ரெடியாக இல்லை.
ம்.
இதை வச்சு அரசியல். இப்போ எப்படி மும்மொழி இந்த மாதிரி பல விஷயங்கள். அப்போ இவர்களுடைய அந்த ஃபெயிலியரை பாசிட்டிவாக மாற்றுறதுக்கான வேலையை பண்ணுறாங்க. இது மாதிரி பல விஷயங்கள். நீங்கள் வந்தோடனே மொதல் கையெழுத்து நீட்டுக்கு போடலை, பால் விலையை குறைச்சிங்க. இப்போ பார்த்தா 12 ரூபா வரைக்கும் ஏற்றி இன்றைக்கி எங்கேயோ இருக்குது. தனியார் பால் நிறுவனங்கள் பால் விலையை ஏற்றுறத இன்னை வரைக்கும் உங்களால் கட்டுப்படுத்த முடியல. இலவச பேருந்து முன்னையாவது 4 பஸ்ஸு ஓடி இருந்தது, ஏதோ போயிட்டு வந்திருந்தோம். இலவச பேருந்துன்னொன்னா ஒரு பஸ்ஸு வந்தாலும் பெரிய விஷயமா இருக்குது. அதுக்கு தேவையில்லை, எங்களுக்கு சாதா பஸ்ஸை நாங்கள் டிக்கெட் எடுத்துக்கிறோம், நீ பஸ்ஸை வழக்கமாக விடுற மாதிரி விடுன்ற அளவுக்கு பொதுமக்கள் இது. போதாத குறைக்கு அந்த முன்னாள் அமைச்சர் ஓசி பஸ்ஸுன்னு கிண்டல் பண்ணது. இந்த மாதிரி பல விஷயங்கள் நீங்கள் இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஏதாவது இவங்க பேர் சொல்லும்படி ஏதாவது, நான் உண்மையிலேயே சாதனைகளும் பேசுவோம் சோதனைகளையும் பேசலான்னு பார்த்தா, சாதனைகள்னு பார்த்தா எல்லாமே திட்டங்களாகவே இருக்குது.